1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்துல, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் ஒன்றிற்கும் நான் அடிமைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பவுல் அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. அப்போ பாருங்க, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற இந்த உலகத்துல இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் பேசிக்கிறாங்க, இது தப்பு கிடையாது. ஆனா ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த எல்லையை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா அது அடிமைத்தனத்துக்குள்ள உங்களை அறியாம நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்றத உணர்ந்து நீங்க அதுல இருந்து வெளியே வாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆரம்பத்துல பேசுறது நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பத்துல எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனா போக போக உங்களை அறியாமையே உங்களுக்குள்ள வந்து நான் அடிமைத்தனத்துக்குள்ள போறேன் அப்படின்றது தெரியாமே போறீங்க. இதே போல ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்மோக்கிங் பண்றாங்க, இந்த போதைப் பொருட்கள் எடுக்கிற எல்லாருமே என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளா ஜாலிக்காக பண்றோமே அப்படிதான் இதை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இது போக போக என்ன ஆகுதுன்னா அவங்கள அறியாமலேயே அந்த அடிமைத்தனத்துக்குள்ள போறாங்க. இது எவ்வளவு வேதனையான விஷயம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நீங்க அறிந்து செய்த காரியம் நீங்க அடிமைத்தனத்துக்குள்ள போகிறப்போ அது உங்களுக்கு அறியாமலே நீங்க போடுற மாதிரி ஆயிருது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க பண்றீங்க எல்லாமே. ஆனா போக போக உங்களுக்கே தெரியாம அந்த காரியம் உங்களை வந்து என்ன பண்ணுதுன்னா அட்ராக்ட் பண்ணி உங்களை அதோடைய வசப்படுத்திடுது. இது பிசாசுனுடைய ஒரு பெரிய தந்திரமா இருக்கு. ஆரம்பத்துல பார்க்க வைக்கிறான், பேச வைக்கிறான், அதுக்கப்புறம் உங்களை அடிமையாக்கி பாவத்துல விழ வச்சிடறான். இதுக்கு வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், யாரா எந்த வயதினராக வேணாலும் இருக்கலாம். இதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒன்றிற்கும் நம்ம அடிமைப்படக்கூடாது. தேவனை தவிர வேற ஒரு காரியத்திற்கும் நம்ம அடிமைப்படக்கூடாது. தேவன் சத்தத்துக்கு கேட்காம நம்ம பிசாசுடைய சத்தத்துக்கு நம்ம கேட்டோம்னா பிசாசுக்கு நம்ம அடிமை ஆகுறோம் அப்படின்னு அர்த்தம். இதுல கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க விழித்து கொள்ளுங்க. God bless you.